திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் தல யாத்திரை நான்கு. அவர் வழிபட்ட இருநூத்தி எண்பத்தி ஐந்தாவது திருத்தலம் சென்னையில் உள்ள கடற்கரை தலமாக விளங்குகின்ற திருஒற்றியூர் என்னும் திருத்தலம். திருஒற்றியூர் என்பது பல சிறப்புகளை உடைய ஒரு அற்புத திருத்தலமாக சொல்லப்படுகின்றது. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் என்று சைவ சமய குரவர்கள் நால்வரும் வழிபட்ட திருத்தலம். அது மட்டுமல்லாது கம்பரும் பட்டினத்தாரும் இப்பெருமானை வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். சுவாமி பெயர் ஆதிபுரீஸ்வரர் திருக்கோயில் என்று அழைக்கப்படுகின்ற இத்திருக்கோயிலே சுவாமி படம்பக்கநாதர் என்றும் புற்றிடம் கொண்டார் என்றும் எழுத்தறியும் பெருமான் என்றும் தியாகேசர் என்றும் ஆனந்த தியாகேசர் என்றும் அழைக்கப்படுகின்றார். புற்று வடிவாக சிவலிங்கம் பெரிய வடிவில் அமைந்திருக்கின்றது. அம்மை அழகு பொருந்திய அம்மையாக வடிவுடையாம்பிகை என்றும் திரிபுர சுந்தரி என்றும் அழைக்கப்படுகின்றாள். மற்றொரு காவல் தெய்வமாக இங்கே பத்ரகாளியினுடைய அம்சமாக வட்டப்பாறையம்மனும் விளங்குகின்றாள். தலவிருச்சம் மகிழம் மற்றும் அத்திமரம். தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், நந்தி தீர்த்தம். இங்கே பல அருளாளர்கள் வழிபட்டு பேறு பெற்று தலமாக இருந்தாலும் சுந்தரமூர்த்தி நாயனாரோடு சங்கிலி நாச்சியார் திருமணம் செய்த திருத்தலமாக இங்கே சொல்லப்படுகின்றது. பட்டினத்தார் பலமுறை வந்தும் அவர் முக்தி அடைந்ததும் இத்தலத்தில்தான். ஞானசம்பந்தர் பஞ்சம பண்ணிலே பதிகம்பாடி வழிபட்ட அற்புத திருத்தலம். திருச்சிற்றம்பலம். விடையவள் விண்ணுமள் நோ தொழ நின்றவள் வெள் மழுவார் படையவன் பாய் புலிதோல் உடைகோவணம் பல்கரந்தை சடையவன் சாமவேதன் சசிதங்கிய சங்கவள் தோடு உடையவன் ஊனமில்லி உறையும் இடம் ஒற்றியூரே. ஏ.
விலகினார் வெய்ய பாவம் விதியால் அருள் செய்து நல்ல பலகினார் மொந்தை தாளம் தகுனிச்சமும் பாணியாலே அழகினால் வீசி நீர் கொண்டு அடிமேல் அவரிட்டு முட்டாது உலகினார் ஏத்த நின்றான் உறையும் இடம் ஒற்றியூரே. வெற்றியார் தொனொப்பான் பெருமான் கருமானுரிதோள் சுற்றியான் சுத்தி சூலம் சுடர்கள் நுதல் மேல் விளங்க தெற்றியால் சேற்றரக்கல் உடலை செழுமால் வரை கீழ் ஒற்றியான் முற்று வாழ்வான் உறையும் இடம் ஒற்றியூரே. உள்பிறை மல்கு சென்னி இறைவன் உறை ஒற்றியூரை ஷண்பயர் தன் தலைவன் தமிழ் ஞான சம்பந்தன் சொன்ன பல்புனை பாடல் பத்தோ பரவி பணிந்தேத்தவல்லார் விழ்புனை மேலுலகம் விருப்பெய்துவர் வீடலிதே. விழ்புனை மேலுலகம் விருப்பெய்துவர் வீடலிதே. திருச்சிற்றம்பலம்.